அருளன்பு பண்பில் அளவற்ற உந்தன் திருநாமம் போற்றி திறக்கின்றோம் யெகோவா. எல்லா உலகும் ஏகமாய் காக்கும் வல்லான் உனக்கே வான்புகழ் யெகோவா என்று ஏக இறைவனை வணங்கி இந்த காணொளியை பதிவு செய்கிறோம். இன்று நம்ம பார்க்க இருக்கிற கல்லூரி உதவி பேராசிரியருக்கான கட்டுரை தலைப்பு சங்ககால தமிழரின் அயல்நாட்டு வாணிகம். மீண்டும் தலைப்பை சொல்றேன், சங்ககால தமிழரின் அயல்நாட்டு வாணிபம். இந்த தலைப்பில் நம்ம ஒரு 10 உபதலைப்புகள் கொடுக்கலாம். அறிமுகம், வணிகம், வாணிபம் விளக்கம், சங்ககால வாணிபம், வணிக புலவர்கள், வாணிப பிரிவுகள், வெளிநாட்டு வாணிபம், துறைமுகங்கள், வாணிபம் செய்த பிற நாட்டார், விளைபொருளும் விளைபொருளும், சங்க இலக்கிய சான்றுகள் மற்றும் முடிவுரை. முதல்ல ஒவ்வொரு தலைப்பாக நம்ம பார்க்கலாம். முதல்ல அறிமுகம். திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு, இது மூதுரை. அதாவது திரையர் போல் திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடிய நம் சமூகத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். பொருள் அல்லவரை பொருளாகச் செய்யும் பொருள் அல்ல இல்லை பொருள் அப்படின்னு வள்ளுவர் சொல்லுவார். இந்த மேற்கோளெல்லாம் நம்ம காட்டிட்டு தொல்காப்பியத்துல பொருள்வயில் பிரிவு ஓராண்டுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்ப தொல்காப்பியர் காலத்துக்கு முன்னாடியே பொருள் காரணமாக பிரிந்து சென்றிருக்காங்க, அப்ப வாணிபம் நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இப்ப நம்ம சில வார்த்தைகள் கேட்டிருக்கலாம். வணிகம், வாணிபம் ரெண்டும் ஒரே சொல்லா? வணிகம் என்பது பிசினஸ். அதுக்கு வரையறை சொல்லும்போது லாபம் ஈட்டும் நோக்கத்துடன் ஒரு நிறுவனம் அல்லது தனிநபரால் மேற்கொள்ளப்படும் அனைத்து நடவடிக்கைகளும் இதில் அடங்கும். அதாவது உற்பத்தி, சந்தைப்படுத்துதல், நிதி ஆளுமை, விற்பனை, இது எல்லாமே சேர்த்து தான் வணிகம். இப்போ வாணிபம்னா ட்ரேடு. ஒருத்தர் உற்பத்தி செய்த பொருளை இன்னொரு இடங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிற அந்த பயணம், அதற்காகும் செலவுகள், வெளிநாட்டு பயணம், இதெல்லாம் சேர்ந்தது தான் வாணிபம். அப்ப வணிகம்ங்கிறது ஒரு மரத்துக்கு ஒப்பிடலாம், வாணிபம் அப்படிங்கிறது அதனுடைய கிளை. புரிஞ்சுக்கலாம் இல்லையா? அடுத்து வணிக புலவர்கள். அந்த காலத்திலேயே கூல வணிகன் சீத்தலை சாத்தனார், அறுவை வணிகன் இளவேட்டனார், மதுரை பண்ட வணிகன் இளநத்தனார், பொன் வணிகன் நப்பூதனார், காவிரி பூம்பட்டினத்து பொன் வணிகன் நப்பூதனார். யார் ஞாபகம்? முல்லைப்பாட்டு. உறையூர் இளம் வணிகன், சாத்தம் கொற்றன், இவங்க பேர்லாம் இருக்கிற அந்த குறிப்பு அடிப்படையில் வணிகம் நடந்திருக்கு. அது அவ்வளவு பாப்புலராக நடந்ததுனால தான் உங்க பேருக்கு முன்னாடி அந்த முன்னடை இருந்திருக்கு அப்படின்னு நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. அடுத்ததா பண்டமாற்று வாணிபம், அதாவது ட்ரேடு, பண்டமாற்று வாணிகம் அந்த காலத்துல எப்படி நடந்திருக்கு நீங்க கற்றை எழுதிருவீங்க. மேற்கோள்களை நான் உங்களுக்காக சொல்றேன். நெல்லின் நேரே வெண்கல் உப்பு, அகநானூறு சொல்லுது. நெல்லின் நேரே வெண்கல் உப்பு. அடுத்து நற்றிணை, வெண்கல் உப்பின் கொள்ளை சாற்றி, வெண்கல் உப்பின் கொள்ளை சாற்றி அப்படின்னு நற்றிணை சொல்லுது. அடுத்து புறநானூற்றுப்படை இந்த பண்டமாற்று வணிகத்தை பத்தி சொல்லும்போது, தேன் நெய்யோடு கிழங்கு மறியோர் மீன் நெய்யோடு நரவு மருகவும் தீம் கரும்போடு அவள் வகுத்தோர் மான் குறையோடு மது மருகவும் அப்படின்னு புறநானூற்றுப்படை சொல்லுது. அப்ப தேன் நெய் கிழங்க இதை மாத்திட்டு மீன் நரவு, அதாவது தேன் வாங்கிட்டு போயிருக்காங்க, அடுத்தாவது கரும்பு கொடுத்துட்டு மான் கறியை வாங்கிட்டு போயிருக்காங்க அப்படின்னு அந்த புறநானூற்றுப்படை சொல்றதை நம்ம பார்க்கிறோம். அடுத்து மதுரை காஞ்சியில் ஒரு அருமையான வரி இருக்கு, உங்களுக்காக வாசிக்கிறேன். வியன் மேவன் விழுச்செல்வத்து இரு வகையான் இசை சான்ற சிறுகுடி பெருந்தொழுவர் குடி கெளிய நானிலவரோடு. இந்த மதுரை காஞ்சியில சொல்ற இந்த வரி உழவும் வணிகமும் எப்படி நடந்திருக்கு அப்படிங்கிறத அருமையா சொல்லுது. அடுத்து அகநானூறு, யவனர் தந்த வினைமான் நன்கலம் பொன்னோடு வந்து கரியோடு பெயரும் முசிறி அப்படின்னு அகநானூறு சொல்லுது. யவனர் தந்த வினைமான் நன்கலம் பொன்னோடு வந்து கரியோடு பெயரும். இது கறிக்கு, அதாவது கறி என்பது இந்த இடத்துல மிளகு, மிளகுக்கு மாற்றா பொண்ணை கொடுத்து வாங்கிட்டு போயிருக்காங்க அப்படின்னு இங்க நம்ம பார்க்கிறோம். அதே குறுந்தொகையில ஒரு வரி இருக்கு, உப்பை மாறி வெண்ணல் தரிய, உப்புக்கு மாற்றா நெல் வாங்கியிருக்காங்க. இப்ப நம்ம பகுதியில் கூட நெல்லுக்கு உப்பு கொடுக்குற பழக்கம் இன்னைக்கு இருக்கு இல்லையா, இது அந்த காலத்திலே இருந்திருக்கு. அடுத்து சங்ககால வாணிபத்தை பத்தி சொல்லலாம். இது ரெண்டு வழிகளில் நடந்திருக்கு. ஒன்று நீர்வழி, இன்னொன்று நிலவழி. இப்போ நம்ம அயல்நாட்டு வாணிபம் பார்க்கறதுனால முக்கியமா நீர்வழி தான் அயல்நாட்டு வாணிபத்துக்கு அடிப்படை. நிலவழி நடந்திருந்தா கூட அதிகமா அயல்நாட்டு வாணிபத்துக்கு அடிப்படை கடல் வழி தான். அதுக்கு என்ன சான்று இருக்கு? பட்டினப்பாலையில ஒரு அழகான வரி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். நீரினின்று நிலத்து ஏற்றவும் நிலத்து நின்று நீர் பரப்பவும் அளந்து அறியா பலபண்டம். நீர்ல இருந்து நிலத்துக்கு ஏத்துறாங்க, நிலத்துல இருந்து கப்பல்ல நாவாயில ஏத்துறாங்க அப்படின்னு இந்த குறிப்பு சொல்லுது.
அடுத்து அதே பட்டினப்பாலை, வெள்ளையுப்பின் கொள்ளை சாற்றி நெல்லோடு வந்த வல்வாய் பஹ்ரி. அப்ப நெல்லை அந்த பஹ்ரி அப்படிங்கிற அந்த ஓடம்பாரி ஒரு ஒருக்களை எடுத்துட்டு போயிருக்காங்க அப்படின்னு அங்க நம்ம பார்க்கிறோம். அன்னைக்கு குழுவா கூட வாணிபம் பண்ணியிருக்காங்க. அதுக்கும் சான்று புறநானூர்ல இருக்கு. உப்பை சாக்காட்டு உமணர் காட்ட, அங்கே உமணர் உப்பு விற்கிறவங்க சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து அகநானூர்ல ஒரு குறிப்பு பார்க்கலாம். வாணிபத்தை குழுவா செஞ்சவங்களுக்கு என்ன பேர் இருக்குன்னு, செஞ்சாந்து எரியும் பண்புயில் வாழ்க்கை வல்வில் இளைஞர் தலைவர் எல்லுற. இதுல சாத்து அப்படிங்கிற ஒரு வார்த்தை நம்ம கேள்விப்படுறோம் இல்லையா? இந்த சாத்துங்கிறது வணிக குழுவை குறிக்கிறது. நீங்க எங்க கட்டுறீங்க? மாசாத்துவன் வருதா? அந்த சாத்துங்கிறது இங்க வணிக குழுவை குறிக்கக்கூடிய சொல். இது அகநானூர்ல இருக்கு. எது வழியா அந்த ஏற்றிட்டு போனாங்க? அந்த நில வணிகத்துல செய்யும் போது அணர் செவி கழுதை சாத்தோடு வழங்கு உள்குடை பெருவழி கவலை காக்கும். இது பெருமானாற்றுப்படை வரி. கழுதையில ஏத்திட்டு போனாங்க, அதுக்கு வரி விதிச்சாங்க. அதெல்லாம் சொல்றது இங்க உள்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்ப வணிகம் நடந்திருக்கு, வாணிபம் நடந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு நிச்சயமா கப்பல் தான் ஆதாரம். தமிழ் இலக்கியங்கள்ல கப்பலை குறிக்கக்கூடிய சொல் எவ்வளவுலாம் இருக்கு? வள்ளம் இதனுடைய வகைகளை சொல்லும்போது நாவாய், வங்கம், மதலை, பஹ்ரி, திமிழ், அம்பி, களம், வத்தை, நீள்மரம், இவ்வளவு சொற்கள் சொல்லப்பட்டிருக்கு அந்த வள்ளம் வகைகள் அதனுடைய வகையை பொறுத்து. கட்டுமர வகைகள் தெப்பம், கட்டுமரம், மிதவை, புனை, இதெல்லாம் ஒவ்வொன்றும் அதனுடைய செயல்பாட்டுக்கு தகுந்தும் அதனுடைய தன்மைக்கு தகுந்தும் வேறுபடுறதை நம்ம பார்க்கிறோம். அடுத்து தோணி, குறைந்த தூரத்தில் பயன்படுத்தக்கூடியது தோணி, படகு, சோங்கு, ஓடம், முழுகு, கைப்பரிசல், இப்படிலாம் பயன்படுத்தியிருக்காங்க. இதெல்லாம் எதை காட்டுது? பண்டைய தமிழகத்துல இவ்வளவு சொற்கள் நாவாய்க்கு பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னா எவ்வளவு தூரம் அவங்க வாணிபம் செஞ்சிருப்பாங்க அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இப்ப அடுத்து வெளிநாட்டு கடல்வழி வாணிபம் நடந்ததுக்கான சான்றுகளை என்ன சொல்லலாம்? ஸ்ட்ரேபோ, பெரிப்ளூஸ், பிளினி, தாலமி இந்த வரலாற்று அறிஞர்கள் தங்கள் குறிப்பில் இந்த வாணிகத்தை பற்றி எழுதியிருக்காங்க. அது ஒரு முக்கியமான சான்று. அதனாலதான் தமிழகத்திலிருந்து நிறையா வாணிபத்துக்காக உரோம செல்வங்கள் சூறையாடப்படுது அப்படின்னு பிளினியும் குறிப்பிடுவார், பெரிப்ளூஸும் குறிப்பிடுவார். ஸோ இதெல்லாம் வாணிபம் நடந்ததுக்கான சான்று. அடுத்து அரிக்கமேடு, பூம்புகார், அழகன்குளம், கொற்கை, முசிறி இந்த துறைமுகங்களில் நம்ம பெறப்பட்ட அகழாய்வு சான்றுகள், மண்பாண்டங்கள் கிடைச்சிருக்கு, அயல்நாட்டு காசுகள் கிடைச்சிருக்கு. இது எல்லாமே அயல்நாட்டு வாணிபம் நடந்திருக்கு அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக நமக்கு காட்டுறதை நம்ம பார்க்கிறோம்.
அடுத்து ஒரு முக்கியமான விஷயம், அயல்நாட்டு வாணிபம் செய்வோர் நம்ம தமிழக கடற்கரையில குடியிருந்திருக்காங்க அப்படின்னு நம்ம இலக்கிய சான்றுகள் இருக்கு. இங்க பட்டினப்பாலையில நம்ம பார்க்கிறோம். மொழி பல பெருகிய பழுதீர் தேயத்து புலம்பெயர் மாக்கள் இனிது உறையும் பட்டினம். அந்த புகார சொல்லும்போது நிறைய பேர் அங்கே வந்து வெளிநாட்டுக்காரங்களாம் தங்கி இருந்திருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். என்னென்னலாம் ஏற்றுமதி ஆகப்பட்டுச்சு? முத்து, மிளகு, தந்தம், மயிலிறகு, ஏன் குரங்கு கூட ஏற்றுமதி ஆயிருக்கு, காகம் ஏற்றுமதி ஆயிருக்கு. நிறைய வெளிநாடுகளில் பெரிய நாகரிகங்கள் இருந்த இடத்துல கூட நம்ம தமிழக பொருட்கள் ஏற்றுமதி ஆயிருக்கு. முக்கியமாக மஸ்லின் துணி வகைகள், அதுலேயும் ஒரு தீப்பெட்டிக்குள்ள கூட ஒரு துணியை வைக்க முடியும், அந்த அளவுக்கு துணி வகைகள் இங்கேருந்து ஏற்றுமதி ஆகப்பட்டதை நம்ம பார்க்குறோம். நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி முக்கியமான மிளகு பொருள் யவனப்பிரியா, யவனர்களுக்கு ரொம்ப பிடிச்சதுனால அது யவனப்பிரியானே அழைக்கப்படுது மிளகு. அதான் ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, யவனர் தந்த வினைமான் நன்கலம் புண்ணோடு வந்து கரியோடு பெயரும். அப்ப மிளகுக்கும் மிகப்பெரிய வியாபாரம் இங்க இருந்திருக்கு. அதனால மிளகை நம்ம கருப்பு தங்கம் அப்படின்னு அழைக்கிறோம். இப்ப அடுத்தது நம்ம துறைமுகங்கள். தமிழகத்துல கிழக்கு கடற்கரையில நிறைய துறைமுகங்கள் இருந்தாலும் சிறந்து விளங்கிய துறைமுகங்கள் மூணை பத்தி மட்டும் நம்ம மேற்கோள் காட்டலாம். முக்கியமா கொற்கை. கொற்கை அப்படின்னு இது பாண்டிய நாட்டு துறைமுகம், எல்லாருக்குமே துறைமுகம் எல்லாருக்குமே தெரியும். கொற்கை இதை பத்தி இலக்கியங்கள் என்ன சான்று இருக்கு அப்படின்னா, கொற்கை பெருந்துறை முன்னீர் அல்ல, அகநானூர்ல இருக்க வரி. கொற்கை துறைமுகம் கொற்கை பெருந்துறை முன்னீர் அல்ல அப்படின்னு அகநானூறு சொல்லுது. அடுத்து மதுரை காஞ்சி கொற்கையில நடந்த அந்த முத்துக்குளித்தலை பத்தி அழகா சொல்லுது. அங்கே முதிர்ந்த அந்த சிறிய முத்தனை சங்கினை உடைய சங்கு குளிப்போர் கல்லாகிய உணவினை அருந்தும் குடிகளை கொண்ட சீரூர்களை கொண்ட கொற்கை அப்படிங்கிற அந்த குறிப்பு மதுரை காஞ்சியில் இடம்பெறுது. அடுத்து உமணர் வளர்க்கும் மந்திகள் கிளிஞ்சல்களுக்குள்ள நம்ம கற்களை போட்டு கிளிஞ்சல் ஆடுவோம், அவங்க முத்துக்களை போட்டு அந்த குரங்குகள் ஆட்டிக்கிட்டு இருந்தது அப்படின்னு சிறுபாணாற்றுப்படை குறிப்பிடுது. அடுத்து கொற்கைக்கு வெண்மையான ஓடங்களிலிருந்தும் கருமையான கடலிலே மூழ்கி சுறாவின் வாயிலிருந்து தப்பி வலம்புரி சங்கை எடுத்து வந்து அந்த வெற்றி சங்கை ஊதும் பரதவர் பற்றிய குறிப்பு அகநானூர்ல இருக்கு. அப்ப பாருங்களே, அன்னைக்கு அவங்க எப்படிலாம் அந்த சங்கை எடுத்திருக்காங்க, முத்தை எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதுல கூடுதலான குறிப்பு, கொற்கையில முத்து குளிக்க அந்த இறங்குனவங்க சிறைச்சாலையில் இருந்த அந்த குற்றவாளிகள் அப்படின்னு பெரிப்ளூஸ் அப்படிங்கிற சரித்திர ஆசிரியர் குறிப்பிடுறார். இதெல்லாம் கொற்கையில நடந்திருக்கு, வாணிபம் நடந்திருக்கு அப்படிங்கிறத காட்டக்கூடிய ஒரு முக்கியமான சான்றா இருக்கு. இதோட கூடுதல் அகழாய்வு சான்றுகளும் நமக்கு கிடைச்சிருக்கு. அடுத்து காவிரி பூம்பட்டினம். காவிரி என்ற பெண் கலக்கக்கூடிய இடம் பூம்பட்டினம். அந்த புகார் நகரத்தை பத்தி இலக்கியங்களை நிறைய சான்று இருக்கு. நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி புலம்பெயர் மாக்கள் கலந்து இனிது உரையும் முட்டாச்சிறப்பின் பட்டினம்னு சொல்றது பூம்புகாரத்தான். அடுத்து புறநானூர்ல ஒரு வரி வெண்ணிக்குயத்தியார் பாடியிருக்காங்க. நளியிரு முன்னீர் நாவாயோட்டி வழி தொழில் ஆண்ட உறவோன் மருக களியல் யானை கரிகால் வளவா. இது வெண்ணிக்குயத்தியார் பாட்டு. புறநானூர்ல கரிகால் வளவனை பத்தி அவன் அந்த கடலை எவ்வளவு தூரம் ஆட்சி செஞ்சான், அவனுக்கு கடல் ஒரு ஏரி மாதிரி இருந்துச்சு அப்படின்னு இந்த பாடல்களை குறிப்பிடுறத பார்க்கிறோம். தாலமி வெளிநாட்டு அறிஞர் இத காபேரிஸ் அப்படின்னு சொல்றாரு, காபேரிசு அப்படின்னு சொல்றாரு. இது காவிரி பூப்பட்டினத்தான் அப்படின்னு டாக்டர் பர்னல் இதை சொல்றாரு. தாலமி காபேரிசுன்னு சொல்றத அவர் காவிரி பூப்பட்டினத்தை தான் சொல்றாரு அப்படின்னு டாக்டர் பர்னல் குறிப்பிடுறாரு. இன்னொன்னு, பட்டினப்பாலையில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய சான்று, நீரில் வந்த நிமிர் பரி புரவியும் வடமலை பிறந்த பொன்னும் மணியும் குடமலை பிறந்த ஆரமும் அகிலும் தென்கடல் முத்தும் குணக்கடல் துகிரும் கங்கை வாரியும் காவிரி பயனும் ஈழத்து உணவும் காலத்து ஆக்கமும். இந்த வரி வாணிபம் நடந்ததுக்கு ஒரு மிகச்சிறந்த சான்றா இருக்கு. இப்ப மதுரை காஞ்சிலையும் சரி பட்டினப்பாளையிலையும் சரி அழகா இந்த வாணிப செய்திகள் சொல்லப்பட்டிருக்கு. இப்ப அடுத்து முசிறியை பத்தி என்ன சொல்லலாம்? இது மேற்கு கடற்கரை, நம்ம பேசுறது பண்டைய தமிழகம், இதுவும் தமிழகத்தின் நிலப்பகுதியாக தான் இருந்துச்சு. இந்த முசிறியை பத்தி அகநானூறு சொல்லும் போது ஏற்கனவே இருக்க சொன்ன சான்று தான், யவனர் தந்த வினைமான் நன்கலம் பொன்னோடு வந்து கரியோடு பெயரும் முசிறி. இது ரொம்ப ஒரு முக்கியமான குறிப்பு. அடுத்து மேலை நாட்டவர் இந்த முசிறியை சொல்லும்போது முசிறிஸ் அப்படின்னு அழைக்கிறாங்க. புறநானூறு இதை பத்தி சொல்லும்போது மீன்களை கொடுத்து பெற்ற நெற்குவியல், மிளகு குவியல், பொன் குவியல், மலைநாட்டு பொருட்களிலே குவியல், இது எல்லாமே அங்கே மயக்கத்தை தர்ற அளவுக்கு இருக்கு. எது மலை எது வீடு அப்படின்னு தெரியாத அளவுக்கு இருக்கு அப்படின்னு புறநானூறு சொல்றதா பார்க்கிறோம். அப்ப இந்த மூன்று துறைமுகங்கள் ஒரு முக்கியமான சான்றா இருக்கு. அடுத்து வணிகத்துல நேர்மை. இன்னைக்கு வணிகத்துல நேர்மையை நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஆனா அன்னைக்கு வணிகத்துல எப்படி நேர்மையா இருந்தாங்க, அதுக்கு ஒரு சான்று பட்டினப்பாலையில இருக்கு. நெடுநுகத்து பகல் போல நடுவு நின்ற நன்னெஞ்சினோர் வடு அஞ்சி வாய் மொழிந்து கொள்வதும் மிகை கொள்ளாது கொடுப்பதும் குறை கொடாது பல் பண்டம் பகர்ந்து வீசும் அப்படிங்கிற வரி. அவங்க பண்டமாற்று முறை தான் செஞ்சிருக்காங்க. தங்கள்கிட்ட இருக்க பொருள்களை கொடுக்கும் போதும் அதை குறைபடாம கொடுக்குறாங்க, பெறும்போதும் அதை சரியா வாங்கியிருக்காங்க. அதாவது கூட வாங்கலை, குறைச்சு கொடுக்கல. எவ்வளவு பெரிய வாணிபத்தில் அவங்க நேர்மையா இருந்திருக்காங்கன்னு நம்ம இதுல பார்க்க முடியுது.
இப்போ நம்ம பார்த்த விஷயங்கள் எல்லாமே அயல்நாட்டு வாணிபத்து பற்றிய இலக்கிய சான்றுகளோட இணைச்சு பார்க்குறோம். நீங்கள் இந்த இதெல்லாம் சேர்த்து எழுதும்போது இந்த கட்டுரை நல்ல வடிவம் பெறும். இப்போ முடிவுரையாக நம்ம என்ன சொல்லலாம்? யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற கணியன் பூங்குன்றனார் வரிகள் அடிப்படையில் எல்லாரும் எனக்கு உறவினர்கள் தான் அப்படின்னு தமிழர்கள் எல்லா பகுதிக்கும் போய் வாணிபம் செஞ்சுருக்காங்க. தமிழர்களுக்கு கடல் ஒரு ஏரி மாதிரி இருந்திருக்கு. திரையர் போல் திரைகடல் ஓடி வாழ்ந்த இந்த தமிழ் சமூகம் அந்த செஞ்ச வாணிபம் இன்றும் தமிழகத்தை தலை நிமிரச் செய்திருக்கு அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்து இருக்க முடியாது. நன்றி.